Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் கிளம்பி ஆட்டோவில் ஏறி போறதை பார்த்துட்டு கரெக்டா சண்முகத்தோட ஆட்கள் சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா சண்முகம் வேற ஒரு ஃபோன்ல பிஸியா இருந்ததுனால கரெக்டா எஸ்ஐக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணிடுறாங்க. எஸ்ஐ, உன்னோட ஆட்கள் எனக்கு ஃபோன் பண்றாங்கய்யா, முதல்ல போனை வையா, உன் போனு பிஸி பிஸின்னு வருதா, அந்த பரமனும் அவனோட ஆட்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்களாம், நீ உடனே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம மறுபடியும் போய் இளமதி வீட்டுல மிரட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த பக்கம் வட்டி கடைக்காரர் சண்முகமும் கரெக்டா வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ பரம போனதை நினைச்சு இந்த இளமதியும் இளமதியோட அம்மாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இளமதியோட அப்பா பயங்கர டென்ஷன்ல இருக்கிறாப்புல. மறுபடியும் அவங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணாலும் சரி சாப்பாடு எடுத்து வை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கரெக்டா சண்முகமும் சண்முகத்தோட ஆட்களும் அங்க வந்து பயங்கரமா மறுபடியும் கலாட்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இளமதியோட அப்பா சட்டையை பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி, ஏண்டா எங்களை அடிக்கிறதுக்கு ரவுடியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இளமதியோட வீட்டுல இருக்கிற பொருட்களெல்லாம் ஒண்ணு ஒண்ணா டிவில இருந்து தையல் மிஷின்ல இருந்து எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு போக சொல்லிடுறாப்புல. எல்லாருமே தூக்கிக்கிட்டு வெளியே போகும்பொழுது பார்த்தா கரெக்டா பரம வந்து நிக்கிறாப்புல. பரமனை பார்த்த உடனே அவங்க பயந்து போய் எடுத்த பொருள் எல்லாம் மறுபடியும் வீட்டுக்குள்ளாரையே கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்னடாச்சு உங்களுக்கு, ஏன்டா மறுபடியும் உள்ளாரே எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்களே வெளியே வந்து பாருங்க அப்படின்னா வெளியில நம்ம பரம நின்றுகிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், பரம சண்முகத்தை கூப்பிட்டு வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா சண்முகம் இருந்துக்கிட்டு, நீ எவ்வளோ நேரம் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப, நான் எனக்கு கொடுத்த காசை தானே கேட்க வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு நேரம் காலம்லாம் இல்லையா, நீ இப்படிதான் வந்து மிரட்டுவியா அப்படி இப்படின்னு சொல்ல, 24 மணி நேரத்துல நான் எப்ப வேணுமாலும் என் பணத்தை வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, நான் வாக்கு கொடுத்துட்டேன், இந்த குடும்பத்துக்கு நான் பாதுகாப்பாக தான் இங்கேயே தான் இருப்பேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கடா, என்னைய தாண்டி நீ எதை வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு நம்ம பரம வீரவசனம்லாம் பேசுறாப்புல. இந்த பக்கம் சண்முகத்தால அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும், பரம கிட்ட சண்டை போட்டா ஜெயிக்க முடியும். ஸோ அங்கிருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. நம்ம சண்முகத்தோட வந்த ரவுடிங்கெல்லாம் அப்படியே பயந்துக்கிட்டே கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம பரமனும் பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் இளமதியோட வீட்லயே தான் தங்கணும். இப்போ அதுக்கான படுக்கிறதுக்கான ஏற்பாடு, தலவாணி இதெல்லாமே வந்து இளமதியோட அப்பா தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஸோ தன்னோட வீட்டில் இருக்கிற 1 2 இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இது இளமதிக்கும் இளமதியோட அம்மாவுக்கும் பிடிக்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.